மதுரை மேலப்பனங்காடியில் சிவாஜியின் போர்வாள் மொக்கச்சாமி வனத்தாய் அவர்களது தலைமையில் செவிலியர் சிவாஜி கணேசனின் 98வது நாள் பிறந்த நாள் மற்றும் காந்திஜி பிறந்த நாள் விழா, காமராஜ் நினைவு நாள் விழா ஆகிய மூன்று நிகழ்ச்சிகளும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் 500 நபர்களுக்கு முட்டை பிரியாணி மற்றும் இனிப்பு பொங்கல் மக்களுக்கு வழங்கப்பட்டு, இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் எஸ்.பி. வரதராஜன் கொடியேற்றி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி. மணிமாறன், பூக்கடை கண்ணன், வீர வாஞ்சிநாதன் மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைவி கமலா, மதுரை வீரன் சந்திரசேகர், மீனாட்சி சுந்தரம், பவர் சிங்கம், மாரிக்கனி, காங்கிரஸ் தொழிற்சங்கம் பாலாஜி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மொக்கச்சாமி தலைமையில் சுமார் 500 நபர்களுக்கு அன்னதான வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.